கை தட்டுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய இடங்கள்ல கை தட்டுறதே இல்லை. கை தட்டினா உடலுக்கு ஆரோக்கியம், அதை விட மாரடைப்பு நோய் வராதுன்னு இன்னைக்கு விஞ்ஞான ஆய்வு சொல்லுது. உடல்ல நடக்கணும். நம்ம சக்கரை நோய் இல்லாத ஆளுகளை பார்க்க முடியல. சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குற மருத்துவர் காலையிலையும் சாயந்தரமும் நடங்கிறார். அதுலேயும் சில பேர் வெறுங்காலில் நடக்க சொல்றாங்க. இன்னைக்கெல்லாம் வெறுங்காலில் நடக்கிற மாதிரியா இருக்கு. தரையெல்லாம் எப்படி இருக்கு, பாதையில நடக்கவே முடியல. ஆனாலும் பாருங்க, சக்கரை நோய்க்கு மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டே இருக்கிற பொழுது அரசாங்கம் இறக்கப்பட்டு இந்த பாவப்பட்ட மக்களுக்கு, பாமர மக்களுக்கு அரசு மருத்துவமனையில மாதம் ஒரு முறை நோட்டோட மாத்திரை வாங்குறோம் இலவசமா. இலவசமா மாத்திரை வாங்கும் போதுதான் தெரியுது அந்த மாத்திரை கொடுக்கிறவர் என்ன சொல்றாரு, வாங்குறவர் என்ன பாடுபடுறாங்க. அவரவர் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். சோறு திங்கிறியோ இல்லையோ மறக்காம மாத்திரையை தின்னுங்கிறாங்க. சரி, மாத்திரையை திம்போம், அவங்க சொல்ற வேண்டியதானே கேட்கிறோம். எதை மீறி என்ன நடக்க போகுது அது இல்லை. ஆனாலும் மாத்திரையை தின்னா 6 மாசம் ஒரு வருஷத்துல சரியா போகுமான்னா இல்ல. இல்ல ஒரு 5 வருஷம் வரைக்கும் தின்னுட்டாவது அதுக்கப்புறம் இங்க வேண்டாம் சரியா போயிரும் சொல்றாங்கன்னா அதுவும் இல்ல. சாகிற வரைக்கும் நீங்க சொல்றாங்க. சாகிற வரைக்கும் நீங்கிறதுக்கு எதுக்கு மருந்து மாத்திரை? எதுக்கு மருந்து மாத்திரைனா அவங்களுடைய திட்டம் என்ன தெரியுமில்ல, இந்த மக்கள் நல்லா இருக்கக்கூடாது, செத்து போயிடக்கூடாது. நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு வருமானம் இல்லை, செத்து போனாலும் அவங்களுக்கு வருமானம் இல்லை. எல்லா நோயாளிகளாகவே இருந்தா மருந்து மாத்திரையை இங்க விற்கலாம். மருந்து மாத்திரையை வித்தாத்தான் தயார் பண்ற குடும்பம் நல்லா இருக்கு. யாரை கொண்டு விட்டு யார் நல்லா இருக்கிறது? மனுஷனை மனுஷன் சாப்பிட்றாண்டா தம்பி பயிலே மாறுவதற்கோ தீர்வதற்கோ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையார் பாடிய வாசகம் தான் இப்பொழுது ஒவ்வொன்றும் ஞாபகத்துக்கு வருது. பாரதியே சொல்கிறான், நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலைகட்ட மாந்தரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லை என்று பாடுகிறான். நல்லதோர் வீணை செய்தேன் நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி சுடர்மிகு வடிவோடு என்னையேன் பிழைத்தான் என்று பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி பாடுகிறான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். அப்பேற்பட்ட வள்ளலார் மேலே வழக்கு. சென்னையில சின்ன காவனம்ங்கிற ஊர்ல தங்கியிருக்கிறார். சென்னை மாநகரத்துல சின்ன காவனம் என்ற ஊர்ல அன்னையிலும் சிறந்ததா இருந்ததா ஒரு நேரம் சென்னை நிறைய ஆலயங்கள் உள்ள ஊர், தலைநகரம், நிறைய பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இன்னைக்கு சென்னைக்குள்ள நடக்க கூட முடியல, அப்படி ஆகி போச்சு. ஆனாலும் பாருங்க, சின்ன காவனம்ங்கிற ஊர்ல இருக்காரு. அவர் எப்போதும் போற பாதையில அந்த அவர் வீட்டுல இருந்து ஒரு 4-5 வீடு தள்ளி ஒரு வீட்டு திண்ணையில ஒரு நிர்வாண சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு போற வர ஆளுகளை திட்டிக்கிட்டே இருக்கிறார். இந்த நாய் போகுது, நரி போகுது, பன்றி போகுது, கழுத போகுது, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்க.
இந்த சீடர்கள் எல்லாம் வந்து சொன்னாங்க, குருநாதா இன்னைக்கு இந்த பாதையில போக வேண்டாம், நம்ம வேற பாதையில போவோம்னு சொல்ல. ஏன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சாமியார் உட்கார்ந்துட்டு எல்லாரையும் அசிங்க அசிங்கமா திட்டுறேன், நம்ம போக வேண்டாம்னு சொல்ல. அதுக்கு சொன்னாராம் வள்ளலாரு, அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நம்ம அந்த பாதையிலே போவோம்னு போனாராம். அப்படி போற பொழுது வள்ளலார் அந்த சாமியார் இருந்த இடத்தை கடக்கும் பொழுது சொன்னாராம், இதோ மனிதர் போகிறார் என்று. அப்படி மனிதர்கள் மனிதராக வாழ்ந்த மகான் வள்ளல் பெருமானார். அவர் மேலே வழக்கு இந்த நாட்டுல. அவரை விடவா இங்க இருக்கு அத்தனை பேர் புனிதர்கள் இல்ல இல்ல. ஆனாலும் பாருங்க, அவர் மேலே வழக்கு. எதுக்கு வழக்கு? நான் கூட படிச்சு படிச்சு பார்த்தேன், என்னடா அப்படி தப்பு பண்ணியிருப்பார் வள்ளலாரு, அப்படி பெரிய தவறு செய்து விட்டாரா? அவர் மேலே வழக்கு தொடுத்தாச்சு. கடலூர் நீதிமன்றம், நீதிபதி வெள்ளக்காரன், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர், வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர். ஒருவேளை தமிழ்நாட்டில் இருந்த மலையெல்லாம் உடைச்சு மண்ணா வித்திருப்பாரா, இல்ல ஆத்து மண்ணள்ளி வித்திருப்பாரா, இயற்கை வளங்கள் எதுவும் கொள்ளையடிச்சு விட்டாரா வள்ளலாரு, இல்ல ஒருவேளை சாராய பாட்டுக்கு 10 ரூபா கூட வந்து வச்சு வித்தாரான்னு நினைச்சு பார்த்தா, அதை செஞ்ச பூரா மரியாதையா திருடம் கௌரவத்தோட வெள்ளை சொல்லை. ஆனா வள்ளலார் வாடிய திருவற்பா தப்புன்னு வழக்கு இந்த நாட்டுல. எப்படி பயிற்சி பாருங்க, அநீதி அப்படியெல்லாம் இருக்கு. ஆனாலும் வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு உத்தரவு. வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கும்பிடுறாங்க. நீதிபதியும் கும்பிடுறாரு, ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, வழக்கறிஞர் கும்பிடுறாரு. இப்ப நீ ஆறுமுக நாவலர் கும்பிட்டுதான் நீதிபதி பார்த்துட்டாரு. ஏன்னா அவர் தான் எதிரி, அவர் தான் வழக்கு தொடுத்தவர். நீ ஏன் கும்பிட்டான்னு கேட்க அவர் சொல்றாரு, என்ன தெரியலங்க, அவர் முகத்தை பார்த்தா கும்பிடணும்னு தோணிருச்சு, என்ன அறியாம கும்பிட்டேன், மன்னிச்சிருங்கன்னாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. கதை எதுக்கு சொல்றேன், எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. அப்படி இருக்கான வாழ்க்கை, அதுதான் வாழ்வு. இப்பவும் பாருங்க, சில பேரை பார்த்தா கும்பிடுறோம், ஆனா அதிகமா நடிக்கிறோம். யாருக்கையாவது உண்மையா கும்பிடுறோமா, உண்மையா பேசுறோமா? சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, இன்னும் சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்களே, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன். இந்த ஏழை எளிய மக்கள் என்ன பாடுபடுகிறார்கள். இருந்தாலும் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது அழகான இடம் வேள்விமலை சாரல். இந்த வேள்விமலை சாரலிலே முருகப்பெருமான் கந்த கடவுள், நமது சொந்த கடவுள் இங்கே குடிகொண்டிருக்கின்றார். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருளிய பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரனே என்று அருணகிரியாருடைய வாக்கின்படி அந்த முருகப்பெருமானை மனதால் நினைக்க வேண்டும். இருந்தால் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
நிலைமை கொஞ்சம் இறங்கிருந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத மலைவாசல் விதியாத என்று ஞானமுள்ள மனிதனுக்கு அத்தை சொன்னது, அத்தை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
சிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டான்.
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து
சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உன்னை போல உயர்ந்தோரும் தாழ்ந்தோரும் உறவு கொள்வது சிறுமை என்பது அது அர்த்தம் உள்ளது.
சிவன் கலந்திருந்து பாம்பு கருவாக
கேட்டது எல்லாம் சௌக்கியமே கருதல் சொன்னது
அது உள்ளது.
நானும் சேர்த்திருந்தோம் போல நான் இரவு போல சேர்ந்து விட்டேன் நீ வளர்த்ததாலே.
நீ வளர்ந்ததாலே
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது
சிவன் கலந்திருந்து பாம்பு கேட்டதால்
கருடா சௌக்கியமே
இருக்கும் இடத்தில் இருந்து
எல்லாம் சௌக்கியமே கருதல் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. கருதல் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நன்றி நன்றி நன்றி. பாரனைத்தும் பொய்யன் என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் பிறக்காது அது நான் தாயுமான சுவாமி. ஒருத்தர் ரொம்ப மொழி பற்று, ஒவ்வொரு மொழியிலையும் என்னென்ன விஷயம் இருக்குன்னு தேடி தேடி படிக்கிறாரு. தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, இந்தி, இந்த உலகத்துல எத்தனை மொழி இருக்கோ எல்லா மொழியையும் தேடி தேடி படிக்கிறார். அப்படி தேடி தேடி படிக்கும் போது வீட்டுல உட்காந்தானே படிக்கணும். போற இடம் வார இடம் என்னென்ன நூல் கிடைக்குதோ அந்த நூல்கள் எல்லாம் வாங்கி வாங்கி எந்த மொழியில என்ன செறிவு இருக்கு, என்ன வழமை இருக்கு அப்படிங்கிறத தேடி தேடி படிக்கிறாரு. வீட்டுக்காரம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. வேலை மெனக்கட்டி இதே படிச்சுக்கிட்டு இருந்தா குடும்பம் எப்படி பண்றது, புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுற நேரத்துல வேலை வெட்டிக்கு போகாம இப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கியான்னு அந்த அம்மா கேட்க. அதுக்கு அவர் சொன்னாரு, அப்படிலாம் நினைக்காத, மொழி ரொம்ப முக்கியம். அவரவர் தாய்மொழியை அவரவர் மதிக்கலைன்னா யார் மதிப்பா? மொழியை இழந்துட்டோம்னா இனத்தை இழந்துருவோம், இனத்தை இழந்துட்டா சொந்த நாட்டுல அகதியா வாழணும். இது நிறைய வரலாற்று ஆய்வுகள் சொல்லுது, நிறைய நாடுகள் அப்படி இருக்கு. அதனால ரொம்ப முக்கியமான அவர் சொன்னார். அந்த அம்மா கேட்டுக்கிட்டு சொன்னா, ஏயா வேற பொழப்பே இல்லையா, இதெல்லாம் படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு படிக்கிறாங்க.
இதெல்லாம் படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு நீ படிக்கிற அப்படின்னு கேட்டால அவருக்கு கோபம் வந்துருச்சு. ஆஹா, இவ்வளவு மோசமா கேட்கிறாள், மொழி பற்றி இல்லாம இருக்காளே, இப்படி எந்த நாய் கேட்க போகுதுன்னு கேட்டுவிட்டாலே கோபத்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டார். ஊரை விட்டு கிளம்பி வேற நாட்டுக்கு போய் அந்த நாட்டுல பல ஆண்டுகள் தங்கி இருக்கிறாரு. அங்க உள்ள மொழிகள் எல்லாம் பல ஆண்டுகளாக கத்துக்கிறாரு. எல்லா மொழிகளையும் கத்துக்கிறாரு, அங்க இருக்கிற மொழிகளை. இப்ப பாருங்க, நாளடைவில் அவருக்கு எல்லா மொழியும் தெரியுங்கிறது அங்கே தெரிய வந்துருச்சு. திடீர்னு அந்த நாட்டுல ஒரு குற்ற சம்பவம் நடக்குது, ஒரு திருட்டு. அரசாங்க கருவூலத்துல ஒரு 10-15 பேர் ஒரு நாட்டுக்காரங்க வந்து மொத்தமா கொள்ளையடிச்சுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் காவல்துறை போய் தேடுது, தடையை ஒண்ணும் சிக்கல. அவளை நேர்த்தியா தப்பிச்சு போனாங்க. அவளை நேர்த்தியா தடயம் இல்லாம தப்பிச்சு போனாங்க. ஒரு தப்பு பண்ணிவிட்டாங்க. என்னன்னா, வரும்போதே கூடவே ஒரு நாயை கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இவளுக்கு திருடிக்கிட்டு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போற அவசரத்துல நாயை விட்டுட்டு அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. இப்ப நாய் காவல்துறையில சிக்கிருச்சு. நாயை வச்சு துப்பு தொலைக்கணும். நாய் என்ன பேச போகுது? இல்ல நான் இந்த நாட்டுல இருந்து வந்திருக்கேன், என்னை இத்தனை பேர் கூட்டிட்டு வந்தாங்க, இத்தனை மணிக்கு வந்தோம் நான் சொல்லும் சொல்லாதுல்ல. ஆனா இன்னைக்கு திருட்டை கண்டுபிடிக்கிறதோ கொலையை கண்டுபிடிக்கிறதோ நாயை பிடிச்சிக்கிட்டே திருறாரு. அப்ப தெரியாம திருறாங்க அப்படின்னா நாய்க்கு 5 அறிவு, மனிதனுக்கு 6 அறிவு. அந்த இடத்துல யாருக்கு எத்தனை அறிவுன்னு சொல்றது? சரி விடுங்க, நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து போலாப்பா, நமக்கு கோழி முட்டா மிகல உடைக்கும். ஆனாலும் பாருங்க, இப்ப நாயை வச்சு கண்டுபிடிக்கணும். நாய் தான் துருப்பிச்சிட்டு. இப்ப எப்படி கண்டுபிடிக்க தெரியுமா? எந்த பிராணியை எந்த மொழிக்காரர்கள் வளர்க்கிறார்களோ அந்த மொழி அந்த பிராணிக்கு தெரியும். தமிழர்கள் நாய் வளர்த்திருந்தா தமிழ்ல பேசினா புரியும். இந்திக்கார நாய் வளர்த்திருந்தா இந்தியில பேசினா புரியும். ஆங்கிலேயர்கள் நாய் வளர்த்திருந்தா வெள்ளக்காரன் அந்த மொழியில பேசினா அது புரியும். அவரவர் மொழியில அவரவர் வளர்க்கிற பிராணிகளுக்கு அது புரியும் இல்ல. அதானே யதார்த்தம். இப்ப இந்த நாய் எந்த மொழியில் வளர்க்கப்பட்டது என்று கண்டுபிடிக்க இந்த பழமொழியும் தெரிஞ்சு எந்த நாய் கேட்க போது கோச்சுட்டு போனார் பாருங்க. அவரை போய் கூட்டியாந்து இங்க வாங்க, உங்களுக்கு தான் எல்லா மொழியும் தெரியுமே, இந்த நாய் எந்த மொழியில வளர்த்துருக்கான்னு கண்டுபிடிங்க. அவர் ஒவ்வொரு மொழியில சொல்லி கூப்பிடுறாரு, திரும்பல. ஏதோ ஒரு மொழியை சொல்லும் போது திரும்பிடுச்சு. ஏன்னா அந்த மொழி அதுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த மொழியிலே கூப்பிடுறாரு, கிட்ட வந்துச்சு, அந்த மொழியிலே அரவணைக்கிறாரு, வாழாட்டிட்டு அவர் பக்கத்துல நிக்குது. இப்ப காவல்துறைக்கு துப்பு தொலைக்கிருச்சு. இந்த மொழிக்காரர்கள் தான் திருட வந்திருக்கிறாங்க, இந்த மொழிக்காரர்கள் தான் இந்த நாயை வளர்த்திருக்காங்க கண்டுபிடிச்சு அந்த மொழி எந்த நாட்டுல பேசப்படுதுன்னு அங்க போய் அவங்க கைது பண்ணி கொண்டாந்து அடைச்சாச்சு. இது தீர்ப்பு. இப்ப கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமா இருந்தாருல்ல, அவருக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்கணும்ல. அந்த அரசாங்கம் சொல்லுது, ஐயா கண்டே பிடிக்க முடியாத இந்த வழக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க கத்துக்கிட்ட மொழி ரொம்ப முக்கியமா போச்சு, அதனால எங்க நாடு உங்களை கௌரவிக்கப்படுகிறது, அதனால நீங்க என்ன கேட்கறீங்க கேளுங்க, எங்க நாட்டுல உங்களுக்கு குடியுரிமை வேணுமா, இல்ல இருக்க இடம் வேணுமா, பங்களா வேணுமா, காசு பணம் வேணுமா, தங்க நகை வேணுமா, என்ன வேணும் கேளுங்க தர்றோம். அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம் ஐயான்னாரு. ஐயா இவ்வளவு பெரிய நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு ஒண்ணுமே வேணாங்கிறீங்களே, என்ன காரணம்? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். சரி, நாங்க கொடுக்கறதா வேண்டாம், நீங்க எதையாவது கேளுங்க, அதையாவது தர்றோம். நாங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, நான் கேட்கறத கொடுங்க. என்ன வேணும்? நீங்க கோவிச்சுக்காம அந்த நாயை மட்டும் என்கிட்ட கொடுங்கன்னாரு. அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சியா போச்சு, எதுக்கு நாயை கேட்கிறாரு? அதுவே களவாணி பயில வளர்த்த நாய், அந்த நாயை கொண்டு போய் எதுக்கு என்ன பண்ண போறான்னு கேட்டா அவர் சொல்றாரு, இல்லைங்க இந்த மொழியெல்லாம் தேடி தேடி படிச்சேன், என் பொண்டாட்டி கேட்டா இதெல்லாம் படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு கேட்டா இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாய்கிட்ட கொண்டு போய் காட்டணும், அதனால அந்த நாயை கொடுத்துருங்கன்னு.
நாயா இருந்தாலும் நன்றியோட தான் இருக்கு, மனுஷன் தான் இல்லை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த ஊர்ல கூட ஒரு நாய்க்குட்டியை பார்த்து ஒரு ரொட்டி துண்டு போட்டு போனீங்கன்னா அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் அது ஞாபகத்துல வச்சிருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த விலங்கினங்களிலே நாய் ஒன்று. அப்படி அதனாலதான் மகாபாரதத்துல தர்மர் சொர்க்கத்துக்கு போறது கூடவே நாய் போடும். நாயத்தான் தர்ம தேவதையாக கற்பிக்கப்பட்டது. இன்னைக்கு பைரவர் என்ற சுவாமி இந்த பூலோகத்தில் இருக்கிறதுக்கு அவர் தான். இப்படி எத்தனையோ தத்துவங்களை நமக்கு சொல்லி இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை, ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பட்சத்தை கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ. என்ன அற்புதமான காணல். வள்ளி இங்கே முருகனுக்காக காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். வந்திருக்கும் பணியை வள்ளியை முருகனிடத்தில் சேர்ப்பதற்காகத்தான். அந்த பணியை செவ்வனே செய்ய வேண்டும். ஆகையினால் ஆலோலம் பாடும் பெண்மகளை பார்க்கின்ற பொழுது அந்த
போகும் பாதை மங்கை
மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறார்.
அழகு நிறைந்த ராஜகுமாரி மேகமாக போகிறார்.
ஜரிகை நழுவி சேலை கொண்டு வரையை மூட பார்க்கிறார். கள்ளம் பிறர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன். அத்தனை தேடுகின்றேன் என்று தங்கநாயகன் காட்சி காட்சி. செந்தாழம் பூவில் வந்தாடும்
மீது
நன்றி நன்றி நன்றி. இப்படி ஆனந்தப்பட வகையில் செம்மான் கரத்தனரும் சேயா நெடியோனே அம்மான் எனப்பெற்ற அருவேலாய் இம்மான் கரும்புரைக்கும் வெண்புரைக்கும் எழுந்தமுறைக்கும் கண்ணம்புரைக்கும் வெளி வேலை என்று எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவையான எதுக்குமே ஒரு எதிர்ப்பதா இருக்கா. இரவுனா பகல், இன்பம்னா துன்பம், வரவுனா செலவு, மேடுனா பள்ளம் அப்படின்னு எல்லாமே ரெண்டாவே இருக்கு பாருங்க. இரவுன்னு ஒண்ணு இல்லைன்னா பகலுக்கு பெருமை இல்லை, பகல்னு ஒண்ணு இல்லைன்னா இரவுக்கு பெருமை இல்லை. ஆணுன்னு ஒண்ணு இருந்ததுனாலதான் பெண்களுக்கு பெருமை, பெண்கள்னு ஒண்ணு இருந்ததுனாலதான் ஆண்களுக்கு பெருமை. எல்லாமே எதிர்ப்பதத்தோடு எதிர்மறையா நேர்மறை எதிர்மறை என்று சிந்தனைகள் உண்டு. நீங்க அப்துல் கலாம் ஐயா கனவு காணுங்கள்னாரு. கனவு எப்படி காணுங்க? தூங்கும் போது வருவது கனவல்ல, தூங்க விடாமல் செய்வது கனவு, லட்சிய கனவு. காலையில எந்திரிச்சு தேவகோட்டைக்கு போகணும், ஒரு ஆளை பார்க்கணும், இத்தனை மணிக்கு வர சொல்லியிருக்கிறாருன்னு இரவு நேரத்துல ஞாபகத்துக்கு வந்துட்டா பாதி ஜாமத்துக்கு மேல பெரியவங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா உடம்பு வசதியா இருந்தா கூட மூளை முழிச்சுக்கிறோம், சீக்கிரம் போகணுமே சீக்கிரம் போகணுமேங்கிற அந்த எண்ணம், அந்த ஆர்வம், அதுதான் கனவு, லட்சிய கனவுன்னு சொல்றது. அப்படி சிந்தனையை தூண்டக்கூடிய கனவா ஒருத்தர் என்ன பண்றாரு, தூங்கினாரு. தூங்கும் போது ஒரு கனவு வந்துருச்சு. கனவுல என்ன பண்றான் பாருங்க, ஒரு பூனையை முழுங்குறேன்.
முழுக்கிற மாதிரி கனவு.
ஆமா, கனவுல ஒரு பூனையை முழுங்குறேன். அந்த கனவுல பூனையை முழுங்கணும்னு பயந்து போய் எந்திரிச்சிட்டான் வேகமா. ஆகா, ஒரு பூனை வயிற்றுக்குள்ள போயிடுச்சேன்னு பதறி போய் பாதி நேரம் தூங்கலப்பா. என்னடா பண்றேன்னு முடிச்சுக்கிட்டே இருந்தா பொழுது விடிஞ்சு விடியாம அந்த ஊர்ல இருக்கிற மருத்துவரை போய் பார்த்தா, ஐயா நேற்று இரவு கனவுல ஒரு பூனையை முழுங்கி விட்டேன், அது வயிற்றுக்குள்ள முண்டிக்கிட்டே இருக்கு, எப்படியாவது எடுக்கணும், ஏதாவது வழி சொல்லுங்க. அவர் பார்த்தாரு, என்னடா அது கனவுல முழுங்கின பூனை எப்படா எடுக்கிறது, கனவு கனவு தானே தம்பி, அது எப்படி தம்பி இதெல்லாம் நியாயமா? இல்லையா வயிறு முண்டுது, எனக்கு நல்லா தெரியுது வயிற்றுக்குள்ள பூனை இருக்குன்னு. என்னடா இப்படி பைத்தியக்காரிகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு அவர் பார்த்தாரு. சரி தம்பி படுங்க, ஒரு நிழற்படம் எடுப்போம்னு ஒரு நிழற்படம் எடுத்தார். நிழற்படம்னா என்ன தெரியுமா? எக்ஸ்ரே போட்டா எக்ஸ்ரே, அப்புறம் ஸ்கேனு, ஆங்கிலம் பூரா நம்ம கத்துக்கிட்டோம். நம்மளோட மொழியான தமிழை விட்டுட்டோம். எங்க போய் சொல்ல? ஆனா பாருங்க, மொழி பற்று இல்லாமல் போய்விட்டோம். அதற்கு யாரு காரணம், எங்க தொடங்கி இருக்குன்னு பார்க்கணும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அவர் படுக்க போட்டு அந்த எக்ஸ்ரேங்கிற நிழல் படத்தை எடுத்து காமிச்சாரு. தம்பி வயிற்றுல பூனை எல்லாம் இல்ல, அது கனவு, கனவு கனவாத்தான் இருக்கு, அது போய் நெசத்துல நம்பாத, குழப்பம்லாம் வேண்டாம் கிளம்பு அப்படின்னு காசை வாங்கிட்டு அனுப்பிட்டாரு. வெளியில வந்தவனுக்கு இன்னும் கொஞ்சம் குழப்பமாயி போச்சு. எப்படி முழுங்குனது உண்மை, நமக்கு தெரியறதுக்கு முழுங்கணும். ஆனா அவர் இல்லைங்கிறாரு. இந்த மருத்துவர் சரியில்லை, வேற மருத்துவரை பார்க்கணும். இன்னொரு மருத்துவர்கிட்ட போனேன். அங்கேயும் போய் அதே கதையை சொல்லி அவர் ஒரு படம் எடுத்து பார்த்துட்டு, தம்பி அது கனவு, அதனால ஒண்ணும் குழப்பம் வேண்டாம் போன அவரும் காசை வாங்கிட்டு அனுப்புனாரு. இவனுக்கு ரொம்ப குழப்பமா போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சொல்றாங்களே, இந்த பெரிய மருத்துவரா பார்ப்போம் அப்படின்னு காசு அதிகமா வாங்குற மருத்துவமனை எதிரான தேடி போய் அவர்கிட்ட சொன்னா அந்த மருத்துவர் கொஞ்சம் புத்திசாலியா இருந்திருப்பார் போல. அவர் சுதாரிச்சுக்கிட்டாரு. சரி, இவன் மனசுக்குள்ள பூனையை வச்சுக்கிட்டு வயிற்றுக்குள்ள பூனை இருக்குன்னு வந்துட்டேன், இவன் வழியிலே வைத்தியம் பண்ணுவான், தம்பி படுங்க அப்படின்னு படுக்க போட்டு அந்த நிழற் படம் எடுக்கிற அட்டை இருக்குல்ல, அதை கொண்டு போய் உள்ள வச்சு ஒரு பூனையை படமா வரைஞ்சி கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்து, எந்திரா தம்பி, நீ சொன்னபடியா வயிற்றுக்குள்ள பூனை இருக்கு, இந்த பாருன்னு காமிச்சாரு. அவனுக்கு சந்தோஷம் தாங்கல. ஐயா, ஏற்கனவே எங்க ஊர்ல ரெண்டு பேர்கிட்ட கேட்ட ரெண்டு பேரும் படம் முடிச்சு பார்த்து காசை வாங்கிட்டு ஏமாத்தி விட்டாங்க, நீங்க தான் உண்மையிலே மருத்துவரை கண்டுபிடிச்சு விட்டீங்க, எப்படியா நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்க அவர் சொன்னாரு, அவங்க ரெண்டு பேரும் வெளிச்சம் போட்டு எடுத்தாங்க, பூனை ஒளிஞ்சுக்கிடுச்சு, நான் வந்து வெளிச்சம் போடாம எடுத்தேன், பூனை சிக்கிருச்சு பாருங்க. நல்ல கதையா இருக்கு. சரிங்க, எப்படியாவது பூனையை வெளியில எடுக்கணும். அதெல்லாம் உடனே அவசரப்பட்டலாம் எடுக்க முடியாது தம்பி, ஒரு வாரம் ஆகும், நீ வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் இன்ன கிழமை இத்தனாம் தேதி வந்து இத்தனை மணிக்குன்னு சொல்லியாச்சு. இப்ப அவன் போயிட்டான். இப்ப அந்த மருத்துவமனையில பொம்பளை பிள்ளை வேலை பார்க்குதுங்களா, பொம்பளை பிள்ளைக்கு பேர் செவிலியர்னு பேர். அந்த செவிலித்தாய் ஒரு பொண்ணை கூப்பிட்டு, மருத்துவமனையில நிறைய பூனை தெரியுது நம்ம சங்கத்துல மாதிரி, அதனால ஒரு பூனையை பிடிச்சி பத்திரமா அடைச்சி வை, அதனால செத்து போயிடாம அவன் பூனை வயிற்றுக்குள்ள இருக்கு நான் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படின்னு முடிவு பண்ணார். இப்ப அந்த பொண்ணு ஒரு பூனையை பிடிச்சி அடிச்சு வச்சாச்சு. மறுவாரம் அங்க ஒடியாராங்க, தலைவரி உலமா வந்தா, ஐயா வயிறு வீங்குது, என்னன்னு தெரியல, வேற சாப்பிட முடியல, தூங்க முடியல, எப்படியா பூனை எடுத்து உட்காரு, இன்னைக்கு பூனை எடுக்கிற வேலை தான் அப்படின்னு ரெண்டு மாத்திரை சத்து மாத்திரையை கொடுத்து அவனை முழுங்க சொல்லி சம்மணம் போட்டு உட்கார்றா. இப்ப தலையில ஓங்கி கொட்டுவேன் நறுக்குன்னு, சில பேருக்கு கொட்டு வைக்கணும் போலதான் தோணுது, அதனால தலையில ஓங்கி ஒரு கொட்டு வைப்பேன், நீ அம்மானு கத்து பூனை வெளியில வந்துருந்தாரு. நம்பி உட்கார்ந்தா மாத்திரையை கொடுத்தாரு, தலையில ஓங்கி கொட்டினாரு, கண்ணை மூடிக்கிட்டு அம்மானு கத்துனேன், பூனை வயிற்றுல இல்லை, ஏற்கனவே அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த பூனையை எடுத்து அவனுக்கு முன்னால விட்டு, டேய் முடிச்சு பாருடா பூனை வந்துருச்சு வெளியிலன்னு காத்தேன். பாக்குறேன்.